நம்ம ஏகே சார் ரசிகர்களுக்கு ட்ரீட் வைக்கும் விதமாக ஜிவியு படத்தில் நடித்து ரொம்பவே சூப்பராக அந்த படமும் ஹிட் ஆச்சு. அண்ட் அந்த படத்தை டைரக்ட் பண்ண ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் நம்ம ஏகே உடைய அடுத்த படத்தையும் டைரக்ட் பண்ண இருக்காரு. ஸோ AK64 படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நம்ம ajith சார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு ஆதிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு சமீபத்தில் இன்டர்வியூவில். அதாவது AK64 அனைத்து தரப்பினரும் விரும்பும் பொழுதுபோக்கு படமாக வந்து இருக்கும் அப்படின்னு ஆதிக் வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம ஏகே வந்து சொல்லியிருக்காரு, உங்கள் கதையில் நான் இருக்கணும், எனக்காகன்னு ஒரு கதை பண்ணாமல் உங்களோட கதையில் நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ செம்மையாக இருக்குல்ல, ரசிகர்கள் மத்தியில் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வந்து இன்னமும் எக்ஸைட்மெண்ட்டாக கூடியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.